திமுக மூத்த வேட்பாளருக்கு ஆப்பு ஆட்டம் காணப்போகும் தேர்தல். எந்த ஒரு சின்ன அடிப்படை வசதிகளும் செய்யவில்லை, தொகுதி பக்கமே வருவதே இல்லை. கடந்த முறை வாக்கு கேட்க வந்ததோட சரி, மக்கள் என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் என்பது கூட தெரியாது. வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என வாக்காளர்களின் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகியிருக்கிறார் ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு. பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட இந்த தொகுதியின் தற்போதைய அவல நிலை வேதனையை ஏற்படுத்தியிருக்கிறது. சிறப்பு பொருளாதார மண்டலம், மிக பெரிய நிறுவனங்களின் தொழிற்சாலைகள், மீனம்பாக்கம் விமான நிலையம், மேப்ஸ் ஏற்றுமதி மண்டலம், ராஜீவ்காந்தியின் நினைவிடம், இருங்காட்டுக்கோட்டை கார் பந்தய மைதானம் என பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டதுதான் ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு அறிமுகமான ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதி தமிழகத்திலேயே அதிக வாக்காளர்களை கொண்டது. இருபத்தி இரண்டு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து நூற்று பத்தொன்பது வாக்காளர்கள் உள்ளனர். இந்த மக்களவை தொகுதி மதுரவாயல், அம்பத்தூர், ஆலந்தூர், ஸ்ரீபெரும்புதூர், பல்லாவரம், தாம்பரம் ஆகிய ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கியது. இந்த தொகுதியில் திமுக ஒன்பது முறையும் காங்கிரஸ் மற்றும் அஇஅதிமுக ஆகிய கட்சிகள் தலா மூன்று முறையும் வெற்றி பெற்றிருக்கிறது. கடந்த முறை வெற்றி பெற்று எம்பியான திமுகவை சேர்ந்த டி ஆர் பாலு இந்த முறையும் ஸ்ரீபெரும்புதூரில் களமிறங்கியிருக்கிறார். கடந்த முறை பெற்ற வெற்றியின் நம்பிக்கையில் போட்டியிடும் அவருக்கு இந்த முறை கடும் எதிர்ப்பே கிளம்பியிருக்கிறது. தேர்தல் களம் அவருக்கு எதிராக மாறியிருப்பதற்கு வரிசை கட்டி நிற்கின்றன பல்வேறு காரணங்கள். இதில் முதல் குற்றச்சாட்டாக இருப்பது கடந்த முறை அளித்த வாக்குறுதிகளை திமுக எம்பியான டி ஆர் பாலு நிறைவேற்றவில்லை என்பதுதான். அவர் நிறைவேற்றாத வாக்குறுதிகள் சொன்னால் பட்டியல் நீண்டு கொண்டே போகும் என்கின்றனர் அந்த பகுதியின் மக்கள். முக்கியமாக தாம்பரத்தை அடுத்த பல்லாவரம், குரோம்பேட்டை, அனகாபுத்தூர், பம்மல் போன்ற பகுதிகளில் பாதாள சாக்கடை பணிகள் முடியாமல் அரைகுறையாக இருக்கிறது. பாதாள சாக்கடை பணிகளுக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தால் அடிக்கடி விபத்துகளால் சில சமயங்களில் உயிர் சேதங்கள் கூட ஏற்படுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் அந்த பகுதியின் மக்கள். அடுத்து முக்கிய குற்றச்சாட்டாக இருப்பது குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையை தரமுயர்த்தி தராதது என்கிறார்கள் வாக்காளர்கள். தங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை டி ஆர் பாலு கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் அவர்களின் ஆதங்கம். அடுத்து தாம்பரம் பகுதியில் வாடிக்கையாகிவிட்ட போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் இல்லை என்பது பெரும் குறையாக இருந்து வருகிறது. இது மட்டுமின்றி நீர்நிலைகள் தூர்வாரப்படாமல் இருந்து வருவதும் தொகுதி மக்களின் குற்றச்சாட்டாகவே உள்ளது. பொதுமக்கள் மட்டுமின்றி சொந்த கட்சியினரே டி ஆர் பாலு மீது கடும் அதிருப்தியில் இருப்பது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. பலமுறை எம்பியாகவும் மத்திய அமைச்சராகவும் இருந்த டி ஆர் பாலு சொந்த கட்சியினரையே மதிப்பதில்லை என்ற குமுறலும் பூதாகரமாக வெடித்திருக்கிறது. கட்சிக்காரர்களையே சந்திக்காத டி ஆர் பாலு பொதுமக்களை எப்படி சந்திக்கப் போகிறார், குறைகளை தீர்க்கப் போகிறார்?
என்ற அதிருப்தியும் அதிகமாகவே காணப்படுகிறது. ஒட்டு மொத்தத்தில் எம்பியாக இருக்கும் டி ஆர் பாலு மக்களுக்காக எந்த பணியும் செய்யவில்லை என்பதே தொகுதி மக்களின் பெரும் ஆதங்கமாக உள்ளது. அடிப்படை வசதிகளை நிறைவேற்றாதது, தொகுதி மக்களின் குறைகளை தீர்க்காதது என பல்வேறு அதிருப்திகளுக்கு ஆளாகி இருக்கும் டி ஆர் பாலுவுக்கு வரும் மக்களவை தேர்தலில் தக்க பதிலடி கொடுக்க மக்கள் தயாராகி வருகின்றனர் என்பதே நிதர்சனம். இந்த முறை தொகுதியை டி ஆர் பாலு தக்க வைப்பது சந்தேகமே என்கிறது உண்மையான கள நிலவரம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?